Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த breakfast வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு வந்து சர்க்கரையோட லெவல் வந்து கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கு இந்த breakfast recipe வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக இருக்கிறவங்களும் செஞ்சு சாப்பிட்லாங்க, ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோளம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நம்ம முதல்லலாம் வெள்ளைச்சோள ரெசிபி வந்து அதிகமாக வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து நம்ம அதை வந்து மறந்துட்டு வரேன்னே சொல்லலாம். நீங்கள் வந்து வெள்ளைச்சோளத்தை வீக்லி ஒரு ட்வைஸு ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு 7 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நம்ம வந்து தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு தண்ணி வந்து நல்லா வடிஞ்சு வந்துடும். இதை வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் டவலில் நல்லா விரித்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா உலர்த்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா காஞ்சி வரும், அரைச்சி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நல்லா காஞ்சதும் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ரவை பக்குவத்துக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுருங்க. இப்போ இது இருக்கட்டும். ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதித்து வர சமயத்தில் நம்ம கலந்து வச்சுருந்த சோள மாவை எடுத்து இது கூட வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கட்டியாயிரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. திக்காகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கை விட்டிங்கன்னா நம்மளுக்கு கட்டியாயிரும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள் நம்மளுக்கு வந்து நல்லா கொஞ்சம் திக்காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில எடுத்து கலந்து விட்டுட்டு இருங்க. கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து இன்னும் நம்மளுக்கு நல்லா திக்காய் வரணும். இப்போ திரும்பவும் மூடி போட்டுடலாம். நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வேக வச்சோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். ஒரு 2-3 தடவை எடுத்து எடுத்து கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடியில் வந்து நம்மளுக்கு அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நல்லாவே திக்காய் வந்துருச்சு. நம்மளுக்கு இந்த பதத்தில் இருந்ததுன்னா ஆறி வரும்போது இன்னுமே திக்காகுங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா திக்காய் வந்துடும். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ இதுக்கு தொட்டுக்க சின்னதாக ஒரு சட்னி ரெசிபி செஞ்சிடலாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 4 பூண்டு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கினதும் ஒரு 4 தக்காளி பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். தக்காளி வந்து நல்லா குழைவாக வரணுங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அதிக நேரம் வதக்க வேண்டியதில்லை, ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாங்க, கொஞ்சம் குறகுறப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இதை நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பவுலில் போட்டு கூட சர்வ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.